அப்பா, என் பாட்டன் பீஷ்மாச்சாரி, என் குரு துரோணாச்சாரி, என் குருவா கிருபாச்சாரி.
ஐயா விஸ்வாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி,
அப்பா துரியோதனா, பாண்டவரை பகைக்க வேண்டாம், பாண்டவரை உன்னால் வெற்றி அடைய முடியாது அப்படின்னு எம்மா பெருடா புத்தி சொன்னான்.
பகைக்க வேண்டாம், முடியாது எடுத்து சொன்னாங்க புத்திமதி.
அவன் பேச்செல்லாம் கேட்டானா? அப்பா, அவங்க பேச்சை கேட்கிறாரும் என்னை பெற்ற தாய் தகப்பன் இருக்கிறாங்களே அப்பா.
என்னன்னாங்க? ஆஹா, உண்மைதான்.
ஐயோ, பெற்ற தாய் தந்த புத்தி கேளாமல் என்னை பெற்ற தாய் தந்த புத்தி கேளாது, பெற்ற தாய் தந்த புத்தி
ஒழுங்கா பார்த்தாங்க ஆ
அப்பா, என்னை பெற்ற தந்தன் அச்சுதன், என்னை பெற்ற தாய் காந்தாரி, நான் மற்ற மகனே துரியோதனா, பாண்டவர் மகை வேண்டாம், பாண்டவரை ஒரு நாள் வெற்றி அடைய முடியாதுடா கண்ணு, பாண்டவர் பகைக்காதன்னு சொன்னார்.
ஆஹா, காந்தாரி வேண்டாம். ஆஹா,
எங்க அம்மா அப்பா பேச்சு கேட்கல,
உண்மைதாங்க. இப்ப ஏங்க வந்து அழுது கிடக்குறீங்க?
அவங்க பேச்சை கேட்டு இருந்தா இன்னைக்கு நான் தனிமான மாறிப்பாடா.
பின்ன நம்மாடா ஊரா வீட்டு சொத்துக்கு என்னமா ஒப்பாரி வைக்கிற மாதிரியா? என்ன ஒப்பாரி வைக்கிறான்? அம்மா
ஏ, இது பூரா எம்மாவுடா.
ஓ ஆமா, அம்மாவை தாண்டா வழங்கப்படல, அதனால தான் உனக்கே கொடுத்து நிக்கிறாங்க.
அப்பா, இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் அந்த கெட்ட
யார் யாரு? தைதா தானா தகுதை தானா தகுதா தானா தகுதை தானா தகுதை தானா தகுதா தத்திட்டா தானா தைதைதா தானா தத்திட்டா தானா.
ஐயா கெடு கிருஷ்ணா.
எந்த என்ன
நான் இந்த நிலைமைக்கு ஆளாக காரணம் அந்த யாதவர் கூட கண்ணாடா இருக்கபடியான அந்த திருட்டு பையன் இருக்கிறானே அப்பா, அவன் ஒருவனாலதான்டா எனக்கு இந்த கெதிங்க பாத்தியாடா.
ஆ இருக்கபடியான. ஆமா ஆமாங்க, உண்மைதான்.
ஐயா பட்டூதே படை, ஐயா விட்டூதே என்ன.